ஸோ வணக்கம் நண்பா, நான் தான் K G M P gaming Tamil channel. So இன்றைக்குள்ள வீடியோவில் என்ன பார்க்க போகிறேன்னா, பொய்யா பாஸ் என்னோடய பாட் அக்கௌண்ட்டில் நான் போட போகிறேன். வீடியோ பார்க்கலாம், லைக் பண்ணால் லைக் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் வரும் கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் போகிற வீடியோ உங்களுக்கு டக்கு டக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ இது எவ்வளோ டோக்கன்னா நாற்பத்தஞ்சு டோக்கன் தான் வரும். நாற்பத்தஞ்சு டோக்கன்லேயே என்னோடய பாட் அக்கௌண்ட்டில் பொய்யா பாஸ் போட்டேன். அதாவது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பாட் அக்கௌண்ட்டில் தான் போட்டேன். அப்புறம் தான் என்னோடய மெயின் அக்கௌண்ட்டில் போட்டேன். மெயின் அக்கௌண்ட்டில் போட்டு தான் ஃபஸ்ட்டு உங்களுக்கு யூடியூப் சேனலில் வந்திருக்கும். அதாவது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சேனலில் வந்திருக்கும். ஓகே, பாட் அக்கௌண்ட்டில் இது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு போட ஒரு பொய்யா பாஸ் ஃபீமேல் பண்டல், அப்புறம் ரூட் பாக்ஸு, ஸ்கேட்டிங்கு நல்லாயிருக்கு. அது மாதிரி அந்த மேல் பண்டல் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க. அதாவது அந்த ஒரு ஹெட்டு, அந்த ச ஒரு சட்டை, அது எல்லாமே எனக்கு பிடிச்சிருக்கு. பாருங்கள், ரூட் பாக்ஸு, அந்த ஸ்கேட்டிங்லாம் ரூட் பாக்ஸ் தான் பங்கமாக இருக்குது பாருங்கள், செம்மையாக இருக்குது, ஒரு பிரம்மாண்டமாக இருக்குது ரூட் பாக்ஸ் எனக்கு பிடிச்சிருக்கு. கிரேனைட் வந்து சிம்பிள், பேக் பேக்கும் ஓரளவுக்கு சிம்பிள் தான். பேக் பேக் கொஞ்சம் பெருசாக கொடுத்துருந்தா நல்லாயிருக்கும், கொஞ்சம் சிம்பிளாக கொடுத்துருக்காங்களே. எமௌண்ட்டு ஓரளவுக்கு பரவாயில்ல அப்படிங்களாம். ஏன்னா போன வட்டமும் எமௌண்ட்டு தான் கொடுத்துருந்தாலே இந்த வாட்டியும் எமௌண்ட் தான் கொடுத்துருக்காங்களே, என்ன ரீசன் ஒன்றும் புரிய மாட்டேக்கே. அப்புறமா அப்புறம் என்னென்னா <clears throat> புதுசாக மேப்பில் வந்து இந்த ஒரு ட்ரெயின் கொண்டு வந்திருக்காங்க பார்த்தீங்களா, அந்த மியூசிக் ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அதாவது இந்த ட்ரெயின் வந்து நம்மளோட கண்டென்ட்டில் கிடக்கட்டும். ஏன்னா இது பர்மனெண்ட்டாக இல்லை டைமிங்ஸாக எப்படின்னு தெரியல அந்த மேப்பு. இந்த ட்ரெயின் வந்து எனக்கு கொஞ்சம் பிடிச்சிருந்துச்சி. ட்ரெயின் அப்படியே மூவிங்காக வர்றது, அப்படியே பின்னாடி போகிறது, இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த ட்ரெயின் பிடிச்சிருக்குனாலே வீடியோ பார்க்கணும், லைக் பண்ணால் லைக் பண்ணிவிடுங்க, சப்ஸ்கிரைப் நாங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் வரும் கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் போடுற வீடியோ டக்கு டக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அப்புறம் இன்னும் வந்து என்னென்னா எயித் ஆனிவர்சரி வந்துருச்சு. அதாவது எயித் ஆனிவர்சரிக்கு நம்ம வந்து மேஜிக் டிப்பு அது இது நிறைய எதிர்பார்க்கலாம். பண்டலு, டிஸ்கவுண்ட் ஈவெண்ட்டு, அப்புறமா நிறையா நிறையா ஆஃபர் அதுன்னு கொண்டு வருவான் அப்படின்னு சொல்கிறாங்க. பார்ப்போம், வெயிட் பண்ணி பார்ப்போம். இதில் அமௌண்ட்டு போட்டு நானும் என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருப்பேன். அதுக்குள்ளே ஒரு எனிமி ஒருத்தன் வந்துடுவான் பார்த்துடுங்க. இப்போ பாருங்க, நான் அடிச்சிட்டான். டேய் யார்ரா அது, கண்டென்ட் எடுக்கிறதுக்குள்ளே ஒருத்தன் வந்துட்டானே அப்படின்ச்சு. சரி அவனை முடிச்சு விட்ருவோன்னு சொல்லிட்டு இப்போ நான் நேராக அந்த கண்டென்ட் எடுத்துக்கிட்டு எடிக்கெட் போட்டு கரெக்டாக அவனை முடிக்க போவேன். எங்கே அவனை எங்கே அவனை எங்கே அவனை டேய் செத்து போடா செத்து, அவ்வளோதான் முடிஞ்சவன் கதை. ஓகே, வீடியோ பார்க்கலாம், லைக் பண்ணால் லைக் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் வரும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் போகிற வீடியோ உங்களுக்கு டக்கு டக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வாய்ஸ் கொஞ்சம் டல்லாக இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிவிடுங்க. ஏன்னா படுத்துக்கிட்டு இருந்து வாய்ஸ் கொடுத்துட்ருக்கேன், அதனால் வாய்ஸ் கொஞ்சம் டல்லாக தான் வரும். அப்புறம் இது ஏதோ புதுசு புதுசாக கொண்டு வந்திருக்காங்க. இது என்னடா ஜூமு, ஃபேஸை பக்கத்தில் பார்க்குறது தூரத்தில் பார்க்குறது வித்தியாசமாக கொண்டு வந்திருக்காங்க. அப்புறம் இன்னொன்று மறந்துட்டேன், எயித் ஆனிவர்சரி இது ஒன்று புதுசாக கொண்டு வந்திருக்காங்க. அதாவது எப்படின்னா ஒரு கேக்கு எயித் ஆனிவர்சரி இது, அதாவது லா அதாவது இதெல்லாம் மேப்புக்குள்ளே எயித் ஆனிவர்சரி இந்த வந்திருக்கு பாருங்கள். நிறைய இடத்துல இருக்குது இந்த எயித் ஆனிவர்சரி. இது ஒரு கேக்கை போய் நம்ம சாப்பிட்ற மாதிரி எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி இதுவும். ஏய் இதே போண்டா கொண்டு வந்தீங்க அப்படின்னு இருந்துச்சு. இந்த பாருங்கள், எயித் ஆனிவர்சரின்னு போட்டிருக்காங்க. கேக் அப்படி எடுத்து நம்ம சாப்பிட்ற மாதிரி. இதனாலே வீடியோ பார்க்கலாம், லைக் பண்ண லைக் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் வரும் கிளிக் பண்ணிவிடுங்க. இது வந்து மேப் இது எயித் ஆனிவர்சரி வந்த அப்புறம் இந்த கேக்குக்குள்ளே ஏதாவது டோக்கன் மாதிரி கொடுப்பாங்க பாருங்கள். போக போக அப்படி தான் கொண்டு வருவாங்க. Okay, bye, see you, tata.